Enga Ooru Samayal Rusi சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜூஸ் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த ஜூஸ் எனக்கு சொல்லி கொடுத்ததும் சரசமாக தான். அவங்களுக்கு முன்னாடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க நம்ம வீட்டுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. வந்தப்போ கொல்லை பக்கம் வந்தாங்க. கொல்லை பக்கத்தில் எலுமிச்சை பழத்தை பார்த்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு, ஆனந்தி இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சும்மா ஊறுகாய் போடுவேன், வரவங்களுக்கு ஜூஸ் பண்ணி கொடுப்பேன், உப்பு ஊறுகாய் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஐயோ, இதில் நீங்கள் சுகர் சிரப்பு lemon syrup பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு மாதத்துக்கு இதை வச்சு பயன்படுத்திக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுபடி தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். லெமன் சர்பத் பண்ணுறதுக்கு ஒரு பத்து எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம முன்னாடி ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். எல்லா எலுமிச்சை பழத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இதில் உள்ள விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். இப்போ எலுமிச்சை பழம் ஜூஸ் ரெடி ஆகிட்டு அதில் உள்ள விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம எலுமிச்சை பழம் தோல் இருக்கு பாருங்கள், இதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நல்லா வெயில் நேரமாச்சா நல்லா காய போட்டு பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு இருக்குல்ல, அதோடு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுட்டோன்னா உடம்புக்கு தலைக்கு எல்லாம் தேய்ச்சி குளிக்கலாம். சின்ன பசங்களுக்குலாம் அந்த பருவுருலாம் வந்து பாருங்கள், அதெல்லாம் நல்லா சரியாயிடும் உங்களுக்கு. அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம சர்பத் ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு டம்ளர் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் அளவுக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் வந்து அதே அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம் ஒரு பாத்திரத்தில். ஒரு டம்ளர் ஜூஸு, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறமா மூணு டம்ளர் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கணும். இந்த தண்ணியிலேயே சேர்த்துக்கணும். இதை அதுக்கு முன்னாடி நம்ம இதை சூடு பண்ணிக்குவோம் லேசாக. அந்த தண்ணியை தண்ணி லேசாக சூடாகட்டும். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுக்குவோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதுக்கு மூணு டம்ளர் ஜீனி எடுத்திருக்கேன். இதை நம்ம தண்ணியை கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஜீனியை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கரைச்சிக்கணும். அந்த ஜீனியெல்லாம் சுத்தமாக அந்த தண்ணியில் கரைஞ்சிடணும். இதில் நாம் ஏன் இப்படி செய்கிறோன்னா, உங்களுக்கு நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கோம், ஜீனி அதிகமாக இருக்குல்ல, அடுப்பில் வச்சுட்டு செஞ்சோம்னா அடி பிடிக்கும். அதனால தான் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஜீனியை இதில் கரைச்சிக்கிறோம். நான் வந்து இப்போ நல்லா கொதித்த தண்ணியில் ஜீனியை கொட்டி நல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கரைஞ்சிடுச்சு.
நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிண்டணும். ஒரு கொதி கொதிச்சா போதும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சுட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் அந்த லெமன் ஜூஸ் அதில் சேர்க்கணும். சூடாக சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நல்லா சர்க்கரை பாகு நல்லா ஆறி வந்துடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அந்த ஜூஸை சேர்த்துக்கலாம், லெமன் ஜூஸை. இப்போ இந்த எலுமிச்சை பழ ஜூஸை இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக அந்த உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ அதை நல்லா கலந்துக்குவோம். இதை இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அதை நல்லா வடிகட்டி வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா ப்ளைனாக இருக்குது பாருங்கள், எதுவுமே இல்லாமல். இந்த வடிகட்டின சிரப்பை எடுத்து நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி மூடி போட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம இந்த கோடை காலத்தில் பயன்படுத்திக்கலாம். இதை நாம் செஞ்ச லெமன் சிரப்பை வந்து ரெண்டு ஸ்பூன் இதில் ஊற்றிக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் நமக்கு தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப்லாம் போட்டு நல்லா கலந்து குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமன் சிரப்பில் செஞ்ச ஜூஸை நான் முதல்ல குடிச்சு பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப அமிர்தம் மாதிரி இருக்குது உங்களுக்கு. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் எலுமிச்சம்பழம் எல்லாருக்குமே கிடைக்கும். கண்டிப்பாக இதை ஈஸியாக பண்ணி பார்க்கலாம். முதல்ல இந்த ரெசிபி எனக்கு வந்து செஞ்சு காட்டிய சரசம்மாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.